ஆம்பூர் அருகே 7 டன் செம்மரக்கடத்தல் வழக்கில் தொடர்பு. துணை காவல் கண்காணிப்பாளரான தங்கவேலு நிரந்தர பணி நீக்கம். அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் சான் பிரான்சிஸ்கோவை தொடர்ந்து நாளை சிகாகோ நகருக்கு பயணம். விடுமுறை நாளான இன்று திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் குவிந்த பக்தர்கள் 5 மணி நேரம் காத்திருந்து வழிபாடு. புதுக்கோட்டை அருகே நடைபெற்ற மாட்டு வண்டி போட்டியின் போது இரு தரப்பினரிடையே மோதல். காவல்துறை லேசான தடியடி. தேனியில் துணிக்கடை திறப்பு விழாவில் பங்கேற்ற நடிகர் ஜீவா திரையுலக பாலியல் புகார் குறித்த கேள்வியால் செய்தியாளர்களிடம் ஆவேசம். கோவை மாவட்டம் வால்பாறையில் அரசு கலைக்கல்லூரி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை. பேராசிரியர்கள் உட்பட 4 பேர் கைது. சத்ரபதி சிவாஜி சிலை உடைந்து நொறுங்கிய விவகாரம். மும்பையில் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் போராட்டம். வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள ஆந்திரா, தெலுங்கானாவில் தொடர்வண்டி போக்குவரத்து பாதிப்பு. பயணிகள் தவிப்பு. வேலூரில் நடைபெற்ற தென்னிந்திய அளவிலான கராத்தே போட்டியில் 600க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்பு. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் போட்டியில் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா இணை காலிறுதிக்கு முன்னேற்றம்.